மிதுனம் லக்னத்தில் மிதுனம் ராசியில் பிறந்த எல்லோருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான குரு இன்று முதல் 2026 மார்ச் மாதம் 11ஆம் தேதி வரை வக்ரநிலையில் சஞ்சரிப்பதன் காரணமாக எப்பேற்பட்ட அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் முன்னேற்ற யோகங்களும் உங்களுக்கு கிடைக்கிறது என்பதை இந்த பதிவில் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சற்று சுருக்கமாகவும் பார்ப்போம். தற்போது குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் குருவிற்கு மிகவும் பலமான அமோகமான வளர்ச்சிகளை முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. இந்த காலகட்டங்கள் அதாவது சுமார் 4 மாத காலகட்டங்கள் உங்களுக்கு ராஜயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான காலகட்டங்களாகும். கடந்த ஜென்மகுரு காலகட்டத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்திற்கும் நல்ல தீர்வு கிடைக்கும். உங்களுடைய மனதில் இருந்து கொண்டிருந்த குழப்பமான நிலை, பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, பயம், அச்சம் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களும் நன்மைகளும் வளர்ச்சியோகங்களும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் வராத பணம் உங்களை வந்து சேரும். இந்த குரு வக்ர காலகட்டத்தில் மிதுனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் உங்களை வீடு தேடி வரும். உத்தியோகம் ரீதியாக அற்புதமான பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் உண்டு. உங்களுடன் பணிபுரிபவர்கள் அனைவரும் உங்களுக்கு ஆதரவாகவும் அனுகூல பலன்களையும் ஏற்படுத்திக் கொடுப்பார்கள். இந்த குரு வக்ர காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாமே வெற்றிகரமாக நடந்தேறும். ஏனெனில் குரு உங்களுடைய ஜென்மத்தை விட்டு விலகி அவருக்கு பலமான ராசிக்கு இரண்டாம் இடத்திற்குள் தன்னுடைய உச்சவீட்டில் சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் பலமாக அமருகிறார். மிதுனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த குரு வக்ர காலகட்டம் என்பது மிகப்பெரிய அளவிலான வரப்பிரசாதமாகும். பலவிதமான தொல்லைகளும் தொந்தரவுகளும் சிரமங்களும் சிக்கல்களும் உங்களை விட்டு முழுவதுமாக விலகும். இந்த குரு வக்ர காலகட்டம் உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்ட காலகட்டமாக அமைகிறது. மிதுனம் ராசியில் பிறந்த உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்திற்கும் 10ஆம் இடமான தொழில் ஜீவனஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு. உங்களுக்கு சப்தமாதிபதியாகவும் தொழிலாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு பாதகாதிபதியும் கூட என்பதால் அவர் கடந்த காலங்களில் ஜென்மராசிக்குள் இருந்ததால் மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் இருந்திருக்கும். அவ்வாறான எல்லாவிதமான ஜென்மகுரு தாக்கங்களும் இந்த வக்ரகுரு காலகட்டத்தில் அடித்து நொறுக்கப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் இதுவரையில் தோல்விகளையே சந்தித்துக் கொண்டிருந்த இழுபறியாக இருந்து கொண்டிருந்த பலவிதங்களான பணிகளை எளிதாக வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். உங்களுடைய குடும்ப விஷயங்களில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள், சிக்கல்கள், நெருக்கடிகள், சங்கடங்கள், இக்கட்டுகள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளும் உடைத்தெறியப்பட்டு நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருந்த சங்கடமான நிகழ்வுகள் அனைத்தும் விலகி பாசம், அன்பு, அந்நியோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரிடத்திலும் பரஸ்பர ஒற்றுமை அதிகரிக்கும். மனதில் மகிழ்ச்சி, சந்தோஷம், இனிமை மேலோங்கும். மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கோச்சாரத்தில் ராசிக்கு 2, 5, 7, 9, 11 போன்ற இடங்களில் குரு பயணிக்கும்போது அபரிவிதமான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுப்பார்.
அவ்வாறான இடங்களில் ஒரு இடமான இரண்டாம் இடத்தில் தன்னுடைய உச்சவீட்டில் சொந்த நட்சத்திரத்தில் வக்ரகதியில் வேகமெடுத்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குருவால் பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் நிச்சயமாகவே உண்டு. இந்த காலகட்டத்தில் குடும்பம் அமையாதவர்களுக்கு நல்ல குடும்பம் அமையும். கல்யாண யோகம் உண்டு. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் குரு பயணித்துக் கொண்டிருப்பது உங்களுடைய பேச்சு திறமை அதிகரிக்கும். தீர்க்கவே முடியாத பல பிரச்சனைகளை பேசியே தீர்க்க முடியும். உங்களுடைய குடும்பத்தில் யாருக்கேனும் அல்லது உங்களுக்கோ பேசவராமலிருந்திருந்தால் இந்த தருணத்தில் பேச்சாற்றல் அபரிவிதமாக கிடைக்கும். இந்த தருணங்களில் உங்களுடைய குடும்பத்திற்கு புது நபர் சேர்க்கை உண்டாகும். அதாவது புது குழந்தை பிறத்தல் அல்லது மருமகளோ மருமகளோ புதிதாக இணைதல் போன்ற அற்புதமான நிகழ்வுகள் நடந்தேறும். பிரிந்து வாழ்ந்து கொண்டிருந்த வாழ்க்கை துணைகள் ஒன்று சேர முடியும். உங்களுடைய வாழ்க்கை துணையால் உங்களுக்கு அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் நிறைந்து உண்டு. வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை கிடைக்கும். குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும் என்பது மட்டுமில்லாமல் குடும்பத்திற்கு உபரி வருமானங்களும் அதிகரிக்கும். பண தன லாபங்கள் என்பது பிரம்மாண்டமாக இருக்கும். இந்த குரு வக்ர காலகட்டத்தில் உங்களுக்கு சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உச்சத்திற்கு செல்லும். உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். உங்களுடைய வியாபாரம் மற்றும் சொந்த தொழிலில் அபிவிருத்திகள் அபரிவிதமாக கிடைக்கும். பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நஷ்டம் என்ற பேச்சுக்கே இடமிருக்காது. இந்த மாதிரியாக பலவிதங்களான அருமையான அற்புதமான அதிர்ஷ்டங்கள் என்பது உங்களை தானாகவே தேடி வரும். இன்னும் சொல்லப்போனால் அதிர்ஷ்ட அஷ்டலட்சுமிகளும் உங்களுடைய வீடு தேடி வரும். மிதுனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த குரு வக்ர காலகட்டம் என்பது ராஜயோகத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய யோகமான காலமாக அமைகிறது. மன அழுத்தத்திலிருந்து வெளிவர முடியும். இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் அள்ளிக் கொடுக்கிறது. குரு நவக்கிரகங்களிலேயே மிகப்பெரிய அளவிலான சுப கிரகம். இயற்கையிலேயே சுபகிரகம், பகைகிரகங்களே இல்லாத கிரகம், தோஷமில்லாத கிரகம். இப்படிப்பட்ட குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் பயணிக்கும்போது உங்களுக்கு அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்க தவறமாட்டார். எனவே உங்களுக்கு இந்த குரு வக்ர காலகட்டங்கள் என்பது மிக பெரிய அளவிலான பிரம்மாண்டமான யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய, இன்னும் சொல்லப்போனால் திடீர் அதிர்ஷ்டங்களை, திடீர் யோகங்களை, குருட்டு அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய, பெருங்கொண்ட பணத்தொகையை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக அமைகிறது. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் சனி வக்ரகதியில் பலமாக பயணித்துக் கொண்டு சனிக்கு வீடு கொடுத்த குரு வக்ரகதியில் தன்னுடைய உச்சவீட்டில் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பயணிப்பது அபரிவிதமான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கும். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய உத்தியோகம், வியாபாரம், தொழில் போன்றவற்றில் அபரிவிதமான ஈர்ப்பும் ஆர்வமும் ஏற்பட்டு சரளமான பணப்புழக்கங்கள் லாபத்தின் மூலமாக உருவாகி உங்களுடைய பொருளாதாரம் அபரிவிதமாக முன்னேற்றங்களை பெறும். நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருந்த தொழில் கூட லாபகரமாக மாறும். இரண்டிற்கும் மேற்பட்ட இடங்களில் தொழில் மற்றும் வியாபாரத்திற்கான புதிய கிளைகளை ஆரம்பித்து லாபங்களை அதிகரிக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் நிறைவு உண்டு.
இந்த காலகட்டத்தில் வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். தற்காலிக பணியிலிருப்பவர்களுக்கு பணி நிரந்தரமாகும். நிரந்தரமான வருமானங்களை பெற முடியும். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு கிடைக்கும். இந்த தருணத்தில் உங்களுக்கு வைராக்கியம் அதிகரிக்கும் என்பதால் எல்லாவிதமான பணிகளையும் வெற்றி மேல் வெற்றியோகங்கள் நிறைந்ததாக மாற்றிக்கொள்ள முடியும். உங்களுடைய சொந்த பந்தங்களிடமிருந்து கொண்டிருந்த பகைமைதன்மை மாறி அன்பு பாசம் அதிகரித்து மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் குதூகுலம் பெருகும். உங்களுடைய உடல் ரீதியாக மனரீதியாக இருந்து கொண்டிருந்த கஷ்டநஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போகும். உங்களுடைய வாழ்க்கையில் உச்சபட்ச உயர்வு நிலையை கண்டிப்பாக அடைய முடியும். கடந்த காலங்களில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் குரு பயணித்துக் கொண்டு தற்போது 2025 நவம்பர் 11ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி மார்ச் 2026 வரை சுமார் 4 மாத காலகட்டங்கள் குரு அதிசாரமாக உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்குள் நுழைந்து தன்னுடைய உச்சவீட்டில் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் வக்ரகதியில் பயணித்துக் கொண்டிருப்பது அற்புதமான அருமையான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. இந்த 4 மாத காலகட்டங்களும் மிதுனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு பொற்காலம் என்று கூற முடியும். இந்த தருணங்களில் நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் செயல்பாடுகள் என அனைத்தும் மிகச் சிறப்பாகவும் சரியாகவும் வெற்றிகரமாகவும் இருக்கும். குரு ஜென்மகுருவாக உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் குரு அதிசாரமாக அவருடைய உச்சவீட்டிற்குள் நுழைந்து வக்ரநிலையில் வேகமெடுக்கக்கூடிய இந்த தருணம் என்பது மிதுனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு அற்புதமான அருமையான பணவரவுகளையும் நன்மைகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியோகங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் வக்ரநிலையில் பயணித்துவிட்டு 11ஆம் தேதி மார்ச் மாதம் 2026 ஆண்டு மீண்டும் ஜென்மராசிக்குள் வருகிறார். இன்னும் சொல்லப்போனால் 2026 ஜூன் மாதத்தில் உங்களுடைய ஜென்மகுரு பாதிப்புகள் அனைத்தும் முற்றிலுமாக உங்களை விட்டு விலகும். அதன் பிறகு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்குள் மறுபடியும் நுழைந்து ஒரு வருட காலகட்டத்திற்கு அபரிவிதமான பிரம்மாண்டமான முன்னேற்ற யோகங்களை அள்ளிக் கொடுப்பார். ஏனெனில் குருவிற்கு இரண்டாம் இடம் என்பது அமோகமான முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய பலமான இடமாகும். கடந்த காலங்களில் குரு உங்களுக்கு ஜென்மகுருவாக ஜென்மத்தில் பயணித்துக் கொண்டிருந்த தருணங்களில் நிறைய மிதுனம் ராசிக்காரர்களுக்கு மன அழுத்தங்கள் என்பது இருந்து கொண்டே இருந்திருக்கும். 2025 மே மாதம் 14ஆம் தேதி முதல் குரு உங்களுடைய ஜென்மத்தில் அமர்ந்தார். அன்றிலிருந்து உங்களுடைய மனதில் குழப்பம், தெளிவில்லாத நிலை, படபடப்பு, பதட்டம், மன அழுத்தங்கள், மன இறுக்கங்கள், மன உளைச்சல், அலைச்சல் என பலவிதங்களான சிரமங்கள் சிக்கல்களை சந்தித்து கொண்டு இருந்திருப்பீர்கள். உங்களுடைய உற்றார் உறவினர்கள், அக்கம்பக்கத்திலிருப்பவர்கள், சொந்தக்காரர்கள், நண்பர்கள் என அனைவரும் உங்களுக்கு பகையாக இருந்திருப்பார்கள். கடந்த ஜென்மகுரு காலகட்டத்தில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு தேவையில்லாத இடமாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். உங்களுக்கு விருப்பமில்லாமல் திருப்தியில்லாத இடத்தில் வேலை பார்க்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கும்.
தேவையில்லாமல் உங்களுக்கு பிடிக்காத டிபார்ட்மெண்ட்டுக்கு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம். இவ்வாறாக இந்த ஜென்மகுரு காலகட்டத்தில் கடந்த காலங்களில் பல விதங்களான போராட்டங்களை உங்களுடைய வாழ்க்கையில் சந்தித்திருந்திருப்பீர்கள். பண தன கஷ்டநஷ்டங்கள் இருந்திருக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியாக பல விதங்களான சிரமங்களை சந்திக்க வேண்டி இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் வேலை இழப்பு என்பது நடந்திருக்கலாம். கடந்த ஜென்மகுரு காலகட்டத்தில் உங்களுக்கு அவமானங்கள், அவப்பெயர்கள், வீண்பழிகள், உடல்நல ஆரோக்கிய குறைபாடுகள் போன்ற பலவிதங்களான பிரச்சனைகள் இருந்திருக்கும். உத்தியோகத்தில் உங்களுடைய சக ஊழியர்கள், மூத்த அதிகாரிகளின் ஆதரவு குறைந்திருக்கும். வியாபாரம் மற்றும் தொழிலில் வாடிக்கையாளர்கள், ஒப்பந்ததாரர்களின் ஆதரவு குறைவாக இருந்திருக்கலாம். நஷ்டங்களை அதிகம் சந்திக்க வேண்டி இருந்திருக்கும். ஜென்மகுரு காலகட்டத்தில் தொழிலை வியாபாரத்தை விரிவுபடுத்த முடியாமல் இருந்திருக்கலாம். 2025 மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து 2025 நவம்பர் 11 வரை ஜென்மகுருவின் தாக்கத்தால் நீங்கள் நொந்து நூலாய் போய்க் கொண்டிருந்திருப்பீர்கள். ஆனால் தற்போது குரு தனக்கு பலமான இடமான ராசிக்கு இரண்டாம் இடத்தில் தன்னுடைய உச்சவீட்டில் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திரத்தில் வக்ரகதியில் வேகமெடுத்து அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான பணவரவுகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சியோகங்களையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டம் ஆகும். மிதுனம் ராசி என்பது காலபுருஷ தத்துவத்தில் மூன்றாவது ராசியாக வருகிறது. மிதுனம் ராசிக்காரர்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் அறிவு தேவதை என்று சொல்லக்கூடிய விவேகத்திற்கு புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன். மிருகஸ்ரீச நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் திருவாதிரை நட்சத்திரம் 4 பாதங்களும் புனர்பூச நட்சத்திரம் 1 2 3 பாதங்களும் இந்த மிதுனம் ராசிக்குள் அடங்கும். எதை கண்டும் பயப்படாதவர்கள் மிதுனம் ராசிக்காரர்கள். மிதுனம் ராசியில் பிறந்தவர்கள் அறிவில் சிறந்தவராக இருப்பீர்கள். மாற்றம் ஒன்றே மாறாதது என்று சொல்லக்கூடிய விதத்தில் தினந்தோறும் மாற்றங்களை விரும்பக்கூடியவர்கள். மாற்றத்தினால் முன்னேற்றங்களை அபரிவிதமாக அடையக்கூடியவர்கள் மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள்தான். உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய வேலையில் முன்னேற்றத்தில் மட்டுமே கவனமாக இருப்பீர்கள். அனாவசியமாக அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிடமாட்டீர்கள். மிதுனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு கோபம் என்பது அவ்வளவு எளிதாக வராது. உங்களுடைய அறிவு தந்திரத்தால் ராஜதந்திரத்தால் மற்றவர்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள் நீங்கள்தான். இப்படிப்பட்ட மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இந்த குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்குள் தன்னுடைய உச்சவீட்டில் கடகம் ராசியில் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் நான்காம் பாதத்தில் உச்சம் பெற்ற நிலையில் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்ட யோகங்களையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியோகங்களையும் அள்ளிக் கொடுக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய வாழ்க்கை அமைகிறது.